வணக்கம். சுமன் மருத்துவமனையின் 25-வது ஆண்டு வெள்ளி விழா. சென்னை திருவொற்றியூர் ராஜாக்கடை பகுதியில் சுமன் மருத்துவமனை கடந்த 25 வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. அதனை சிறப்பிக்கும் விதமாக 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா நடைபெற்றது. இதில் எண்டோ அறுவை சிகிச்சை, பல் சிறப்பு லாப்ரோஸ்கோபி மையம் மற்றும் அதிநவீன ஆபரேஷன் தியேட்டர் ஆகியவைகளை doctor Kanimozhi NVM Somu MP, doctor Kalanidhi Veerasamy MP மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar ஆகியோர் திறந்து வைத்தனர். இதனையடுத்து குத்துவிளக்கு ஏற்றி டாக்டர் கனிமொழி NVN Somu மருத்துவமனை பற்றி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பி கவிகணேசன், 14வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர், முன்னாள் DGP Gandhirajan ஆகியோர் பங்கேற்றனர். மருத்துவமனை நிறுவனர் மருத்துவர் சுமன் பாபு மற்றும் அவரது மனைவி மருத்துவர் அன்புச்செல்வி, சுமன் மருத்துவமனை டாக்டர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்வில் ரா Chandar, Satishkumar, MV Kumar, R Kumaresan, R Dellirajan, வழக்கறிஞர் C Dhanraj MABL, medical G Ravi, G Balaji, Thiruvottiyur பகுதி சேர்ந்த மருத்துவர்கள், மருந்தக உரிமையாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.